வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி பாரதி பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற ரவுத்திரம் பழகு போதைப்பொருள் இல்லா புதுச்சேரி விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கே. கைலாசநாதன் கலந்து கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் அவர்களால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி எஸ்ஐ முருகானந்தம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 10 ரூபாய் சட்ட இயக்க நிறுவனர் ரகுநாதன் தனது குடும்பத்தினருடன் காவல் தலைமையகத்தில் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரி மாநில கிராமணியார் நாடார் பேரவை சார்பாக சிலம்பு செல்வர் பத்மஸ்ரீ ம.பொ.சி அவர்களின் 120வது பிறந்தநாள் விழா பேரவைத் தலைவர் டாக்டர் புரந்தரதாசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பாரதி பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற ரவுத்திரம் பழகு போதைப்பொருள் இல்லா புதுச்சேரி விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கே. கைலாசநாதன் கலந்து கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த நடைப்பயணம் மேற்கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர், நாம் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறோம். புதுச்சேரியில் குறிப்பாக அரசு பள்ளிகளில் 23 விழுக்காடு மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது. பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை பற்றி வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். போதைப்பொருள் விற்கும் ஆசாமிகளை காவல்துறை கடுமையாக ஒடுக்கும். ஆனால் மாணவர்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ள வேண்டும். சக மாணவர்களையும் வழிநடத்த வேண்டும். புதுச்சேரியில் இருக்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள் அத்தனை பேரும் போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிப்பதற்கான இயக்கமாக செயல்பட வேண்டும். ஒரு வளமான ஆரோக்கியமான பாரதத்தை உருவாக்கும் தகுதியும் திறமையும் உங்களுக்குள் இருக்கிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராமலிங்கம், புதுச்சேரி காவல்துறையின் தலைமை காவல் ஆய்வாளர் திரு சத்யசுந்தரம், சென்னை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் கூடுதல் டிஜிபி திரு தீபக் கௌஷிக், பாரதி பவுண்டேஷன் செயல்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் அவர்களால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி எஸ்ஐ முருகானந்தம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 10 ரூபாய் சட்ட இயக்க நிறுவனர் ரகுநாதன் தனது குடும்பத்தினருடன் காவல் தலைமையகத்தில் புகார் அளித்துள்ளார்.
Puducherry 10 ரூபாய் சட்ட இயக்கத்தின் நிறுவன தலைவராக இருந்து வருபவர் ரகு என்கின்ற ரகுநாதன். அவர் நேற்று காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் தனது குடும்பத்தினருடன் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம் அவர்களால் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும், மேலும் பல்வேறு மன உளைச்சலை எஸ்ஐ முருகானந்தம் தருவதாகவும், மேலும் பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்க அவர் முயற்சி செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன் வீராம்பட்டினம் செல்லும் சாலையில் உள்ள செட்டிக்குளம் பகுதியில் ரகு என்கின்ற ரகுநாதன் அவர்களின் வீடு இடிக்கப்பட்டு அங்குள்ள அம்மன் கோயிலும் இடிக்கப்பட்டதாக தெரிகிறது. இடிக்கப்பட்ட அம்மன் சிலை கழுத்தில் இருந்த அரை பவன் தாலி செயின் முருகானந்தம் அவர்கள்தான் எடுத்து சென்றதாகவும் அதற்கான வீடியோ ஆதாரத்தையும் ரகுநாதன் அவர்கள் டிஜிபியுடன் கொடுத்து இருக்கிறார். வீடு மற்றும் கோயிலும் இடிக்கப்பட்ட சமயத்தில் ரகுநாதன் மற்றும் அவரது உறவினர்களை காவல் நிலையத்தில் வைத்து எஸ்ஐ முருகானந்தம் பெண்களை மானபங்கம் செய்ததுடன் ஆண்களை அடித்து சித்திரவதை செய்ததாகவும் இதை பற்றி புகார்கள் தெரிவித்த நிலையில் ரகுநாதன் அவர்களுக்கு எஸ்ஐ முருகானந்தம் பல்வேறு விதத்தில் மன உளைச்சலை தருவதாகவும் மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் ரகுநாதன் மற்றும் அவரது உறவினர்களுக்கு முருகானந்தம் அவர்களால் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி காவல்துறை தலைமையகத்தில் நேற்று புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரி மாநில கிராமணியார் நாடார் பேரவை சார்பாக சிலம்பு செல்வர் பத்மஸ்ரீ மபொசி அவர்களின் 120வது பிறந்தநாள் விழா பேரவைத் தலைவர் டாக்டர் புரந்தரதாசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மபொசி அவர்களின் சிலைக்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வருகை புரிந்து மாலை அணிவித்து 10, 11, 12வது வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 5000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 3000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 2000 வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சிவசங்கரன் மற்றும் துணைத் தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் காப்பாளர் ஆசிரியர் சபாபதி, பொருளாளர் ஜனார்த்தனன், இளைஞரணி மகளிரணி மாணவர் அணி மற்றும் நாடார் மக்கள் பேரவை மற்றும் தலைமை தொகுதி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் பதவி மறுசீரமைப்பு, நியமன விதி திருத்தம், பதவி பெயர் மாற்றம் உள்ளிட்டவைகளுக்கு தடையாக இருக்கும் ஒரு நபர் குழு மூலம் சுகாதார ஆய்வாளர்களுக்கு அளிக்கப்பட்ட ஊதிய உயர்வுக்கு மத்திய அரசின் ஒப்புதலை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர் பதவிகளை தகுதி வாய்ந்த சுகாதார உதவியாளர்களை கொண்டு நேர்மையான முறையில் நிரப்ப வேண்டும். பொது சுகாதார சட்டம் 1973 சுகாதார ஆய்வாளர், சுகாதார உதவியாளர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் உரிய திருத்தம் செய்ய வேண்டும். 7வது ஊதியக்குழு பரிந்துரைப்படி உயர்த்தி வழங்கப்பட்ட நோயாளி கவனிப்புப்படி நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சம்பா கோவில் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் திருமலை தலைமை தாங்கினார். செயலர் ஜெகநாதன், துணைத் தலைவர்கள் பன்னீர்செல்வம், தாமோதரன், இணை செயலாளர்கள் காசிமுனியன், சந்தோஷ்குமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். அரசு ஊழியர் சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், தலைவர் ரவிச்சந்திரன், செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலர் முனுசாமி, துணை பொதுச் செயலாளர் மணிவண்ணன் மற்றும் சுகாதார சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் ஜவஹர், நிர்வாகிகள் கிரி, சதீஷ், கலைவாணி, வெற்றிவேல், சுதா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் பொருளாளர் இளையதாசன் நன்றி கூறினார். சம்மேளனத்தின் நிர்வாகிகள் இளங்கோவன், வேலையன், ஆபிரகாம், லூர்து செங்கதிர், லலிதா நாதன், ஐயனார், சுகாதார சம்மேளனத்தின் நிர்வாகிகள் செல்வி, விமலாதேவி மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் சிவக்குமார், மதிவதனன், சந்தனவதி, கமலா வெங்கடபதி, அலமேலு உள்ளிட்ட பெரும்பாலானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி லாஸ்பேட்டை நாவலர் அரசு பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பக்கோரி கல்வித்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இணை இயக்குநர் கல்வித்துறை வளாகத்தில் இருந்து கொண்டே சட்டமன்ற உறுப்பினரை சந்திக்க வரவில்லை என கூறி இந்திரா காந்தி சதுக்கத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. சர்வதேச போதைப்பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக வித்யாஸ்ரீ ஆங்கில மேல்நிலைப்பள்ளி நெடுங்காடு கம்யூனிட்டி சர்வீஸ் ஸ்கீம் மூலம் சாலை பேரணி நிகழ்வில் தலைமை விருந்தினராக நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்து மாணவர்களுடன் இணைந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்வில் நெடுங்காடு காவல் நிலைய துணை ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி பாரதி பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற ரவுத்திரம் பழகு போதைப்பொருள் இல்லா புதுச்சேரி விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கே. கைலாசநாதன் கலந்து கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் அவர்களால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி எஸ்ஐ முருகானந்தம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 10 ரூபாய் சட்ட இயக்க நிறுவனர் ரகுநாதன் தனது குடும்பத்தினருடன் காவல் தலைமையகத்தில் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரி மாநில கிராமணியார் நாடார் பேரவை சார்பாக சிலம்பு செல்வர் பத்மஸ்ரீ ம.பொ.சி அவர்களின் 120வது பிறந்தநாள் விழா பேரவைத் தலைவர் டாக்டர் புரந்தரதாசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.